ஏன் இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குல்ல, நல்லா பெஞ்சில் வச்சு நல்லா அழகாக சாப்பிடுங்க. என்ன கொண்டு வந்தீங்க இன்னைக்கு? தட்டாம்பயிர் குழம்பா? ஆ, குட்டி குட்டியாக இருக்குது பயிர். வெரி குட், சாப்பிடுங்க. வேறு காய் எதுவும் கொண்டு வந்தீங்களா?
மேம்.
சரி சரி. நீங்கப்பா விஷ்ணு? சாம்பார், எல்லா காயும் போட்ட சாம்பார். இது என்னப்பா உருண்டை உருண்டையா?
அப்பளம் மேம்.
அப்பளம். இது அப்பளம் இல்லை, இதுக்கு பேர் சொல்லுவாங்களே என்னது? பானிபூரி. இதில் ஒரு ஏதோ ஒரு லிக்விடு ஊற்றி சாப்பிடுவாங்கல்ல, ரசமா அது பேர். சரி சரி சரி, சாப்பிடுங்க. இதெல்லாம் என்றைக்கோ ஒரு நாள் எடுங்கப்பா. அதுக்கு தான் நான் இந்த வீடியோவே போடுறது. சரி, அந்த பர்கர், பீஸா, அந்த பானிபூரி, பேல்பூரி இதெல்லாம் என்ன செய்யணும், ஏதாவது ஒரு இது டேஸ்ட்டுக்காக என்னென்னவோ லிக்விட் சேர்ப்பாங்க. அத்தோ என்னென்னவோ சொல்லுவாங்க. என்ன ராகுல் கவனி, பெப்பர் போட்டால் ஒன்றும் இல்லை, நீ மசாலா காரத்துக்கு பதிலாக பெப்பர் எவ்வளோ வேணால் நம்ம சேர்த்துக்கலாம், உடம்பு நல்லது. பெப்பர், ஜீரகம் இதெல்லாம் உடம்புக்கு சேர்க்கறது நல்லது. பட் இதில் வந்து உனக்கு டேஸ்ட்டுக்காக புளிப்பாக என்னென்னவோ சேர்ப்பாங்க. சரியா? அந்த இது வேற என்னது,
எண்ணெய்க்குள்ள போட்டு அந்த எண்ணெய்.
ஆ அஜினோமோட்டோ, அஜினோமோட்டோலாம் சேர்ப்பாங்க. அதனால தான் கடை சாப்பாடை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது. மந்த்லி ஒன்ஸு என்றைக்கோ ஒரு நாள் சா சேர்த்துக்குங்க. மேக்ஸிமம் கடை சாப்பாடை அவாய்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, சாப்பிடுங்க. அந்த அளவில் நீ இதை மட்டும் கொண்டு வந்துட்ட, பரவாயில்ல. ஓகே, நீங்கப்பா?
ஸ்கூல் சாப்பாடு எக்கு.
வெரி குட். ஸ்கூல் சாப்பாடு கீரை சேர்த்துருக்காங்க பாரு, வெரி குட். எக்கு சாப்பிடுங்க. ஆ, நீங்கப்பா?
மேம் சாம்பார்.
சாம்பார். காயெல்லாம் காலி பண்ணிட்டாரு போல. நீங்கள்? ஆடாடாடா, கீரை கொண்டு வந்திருக்காருப்பா இன்னைக்கு. Very good. பொட்டேட்டோவா? Very good, super Jayadev. நீங்கப்பா?
சாம்பார்.
சாம்பார், எல்லா காய் போட்டு சாம்பார். Very good. நீங்கப்பா?
மேம் தயிர் சோறு முட்டை.
தயிர் சோறு, எக். Very good. காலையிலேயே நான்வெஜ்ஜை முடிச்சுட்டு வந்துட்டீங்க நீங்கள் அப்போ. ஆ, ஓகே ஓகே. நீங்கள்?
மேம் தக்காளி சோறு.
பாட்டி கொடுத்த திருவிழா சாப்பாடு காலையில், மதியானத்துக்கு அம்மா ஃப்ரெஷ்ஷாக தயிர் சாப்பாடு கொடுத்துட்டாங்க. Very good. நீங்கப்பா?
மேம் பீன்ஸும் தக்காளி சோறு.
ஆடாடா, கத்திரிக்காயா?
பீன்ஸ்
பீன்ஸு. பீன்ஸ் இல்லைப்பா, அது அவரைக்காய். சொல்லுங்க, அவரைக்காய் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்காங்க.
அவரைக்காய்.
Very good. Vegetable வந்து பெருசு பெருசாக கட் பண்ணணும்ப்பா, அப்போ தான் உங்களுக்கு வந்து நியூட்ரியன்ஸ் வேஸ்ட் ஆகாது. சரியா? வீட்டில் அம்மாட்ட சொல்லுங்கள். ஹலோ, எப்பயுமே வெஜிடபிள்ஸ் வந்து பெருசு பெருசாக கட் பண்ண சொல்லுங்கள். எந்த வெஜிடபிளுமே சத்துக்கள் வந்து வேஸ்ட் ஆகாது. அடுத்துப்பா நீங்கள்? வெரி குட். அப்பளம், வெரி குட். சாம்பார். நீங்கப்பா?
மேம் நானும் அப்பளம் சாம்பார்.
நீங்கள் அப்பளம் சாம்பார், சேம் சேம். நீங்கள்? நீங்களும் அப்பளம் சாம்பாரா? ஆ, எக்கா அது? ஓகே ஓகே, எக் ரைஸா?
மேம் அப்பளம் மாதிரியே இருக்கா மேம்?
சூப்பர், வெரி குட். நீங்கள் அவசியமா ஏன் இவ்வளோ சாப்பாடு சிந்துறீங்கப்பா? சிந்தாமல் சாப்பிடுங்க, ஸ்கூலில் தானே வைக்கிறீங்க. ஓகே, அப்பளம் சாம்பார். நிறைய பேர் இன்னைக்கு சாம்பார் அப்பளமாக இருக்கே. நீங்கள் சஷ்மிமா?
மேம் புளிக்குழம்பு.
என்னப்பா?
புளிக்குழம்பு.
புளிக்குழம்பு எக்கு. வெரி குட், நல்லா இருக்கும். நீங்கப்பா?
Ma'am
ஆ, நீயும் கீரை. ஜெயதேவும் அதே தான். ஜெயதேவுக்கு சேம் சேம் சொல்லுங்க. ஜெயதேவும் கீரை பொட்டேட்டோ, நீங்களும் கீரை பொட்டேட்டோ. வெரி குட், நல்ல பிள்ளை, சாப்பிடுங்க. நீங்க எப்பா பூஜாமா? தயிர் சாதம். வெரி குட். ஸ்டமக் பெயின் சொன்னீங்களா, அம்மா கரெக்டாக கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க. காரம் கம்மியாக இருக்குல்ல அதில்? ஓகே. வெயிலுக்கு காரத்தை குறைச்சிருங்கப்பா, வயிறு அதிகமாக வலிக்கும். இப்போ இந்த பூஜாவுக்கே வயிறு வலிக்குதுன்னு நாங்கள் நேற்றலாம் வீட்டுக்கு அனுப்பிட்டேன் நான். சரியா? சம்மர் சீசன் அதிகம் ஆக ஆக நமக்கு உடம்புல நீர் சத்து போக போக வ- வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தண்ணி நிறையா குடிங்க, காரத்தை குறைங்க. ஏலக்காய், சுக்கு, இஞ்சி இதெல்லாம் குறைச்சிருங்க கொஞ்சம் சம்மர் முடிகிற வரைக்கும். சரியா? ஏலக்காய், சுக்கு, இஞ்சி இதெல்லாம் குறைச்சிடணும். பெப்பர் வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சரியா? அது டைஜஷனுக்கு தான். அது வயிற்று புண்ணெல்லாம் ஆத்தம் பெப்பர், அதனால் அது கூட சேர்த்துக்கலாம். இந்த இதெல்லாம் குறைச்சிருங்க இனிமேல். நீங்கப்பா?
மேம் முட்டை குழம்பு முட்டை மேம்.
முட்டை குழம்பு. Very good. அம்மா வெள்ளிக்கிழமை நல்லா முட்டை குழம்பு வச்சு சூடாக வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. ஓகே. நீங்கப்பா?
மேம் தயிர் சாதம்.
வெரி குட், நல்ல பிள்ளைங்க. நிறைய பேர் தயிர் கொண்டு வரீங்க. சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நல்ல பிள்ளைங்க. கேபேஜ் சூப்பர். நீங்கப்பா?
தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு மேம்.
என்னது?
தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு.
தக்காளி சாப்பாடு, தக்காளி சோறு, உருளைக்கிழங்கு. யார் செஞ்சது? அப்பாவா?
அம்மா செஞ்சாங்க.
அம்மாவா? சரி சரி. நீங்கப்பா?
மேம் சாம்பார் சோறு பட்டாணி.
தன்ஷிகா. Very good. அப்பாடி, இன்னைக்கு தான் கொஞ்சம் பட்டர் பீன்ஸ் பார்க்குறாப்புல இருக்கு. பட்டர் பீன்ஸில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. வெரி குட், சாப்பிடுங்க, நல்ல பிள்ளை. ஆ, நீங்கப்பா?
லெமன் சோறு.
லெமன் சோறு. காய் எங்க? வெஜிடபிள் எங்க? நீ நல்லா முகத்துக்கு நல்லா கூலிங்காக ஏதாவது எடுத்துக்கப்பா.
ஏரியால அப்ப மாமா ரூம்ல ஏசி வசதி.
ஆ ஆ ஏசியில் கூட இருங்க. விண்டோலாம் இருக்குல்ல வீட்டில், அந்த நல்ல ஜன்னலாம் நல்லா திறந்து விட்டுருங்க நல்லா. என்னப்பா, வெயிலில் போகவே கூடாது நீங்க, சரியா? நீங்கப்பா?
மேம் சோயாபீன்ஸ் குழம்பு மேம்.
சோயா பீன்ஸ் குழம்பா வச்சுட்டாங்க அம்மா அதை. ஆ? நல்லா மட்டன் குழம்பு மாதிரி தெரிஞ்சு பாரு. சாப்பிடுங்க. நீங்கப்பா? வெண்டைக்காய் குழம்பு, சாம்பார். Very good, very good, சாப்பிடுங்க. என்னப்பா?
சாம்பார் வெண்டைக்காய்.
சாம்பாரும் வெண்டைக்காய் பொரியல். வெரி குட், சாப்பிடுங்கப்பா, சாப்பிடுங்கப்பா.